ஹாய்மா, இன்றைக்கி முட்டை ஒரு 4 முட்டை உடச்சி ஊற்றி வச்சுக்கிட்டேன்ப்பா ஒரு குண்டாவில். இன்றைக்கி மிளகு சாதமும் முட்டை பணியாரமும் செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அம்மா. முட்டையை உடச்சி ஊற்றுனது ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கேன், கருவேப்பிலை பல்லாரி ஒரு பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுக்கலாம். உப்பு அந்த முட்டைக்கு பணியாரத்துக்கு தேவையான அளவு 4 முட்டை போட்டிருக்கேன், தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா பிரிஸ்க் வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டு நல்லா உப்பும் அந்த மசாலா தூள்லாம் கரையிற மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. ஃபீட் பண்ணி நல்லா ஃபீட் பண்ணி நல்லா கலக்கி விட்டிங்கன்னா பணியாரம் அப்போ தான் புஸ்ஸுன்னு நல்லா உப்பி வரும் உங்களுக்கு. நல்லா அந்த பிரிஸ்க் வச்சு நல்லாவே கலக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. அப்புறம் நான் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன். சாப்பாடு செஞ்சு வச்சதுக்கு அதை வந்து பெப்பர் போட்டு சீரகம் போட்டு தாளிக்கிறதுக்காக வெங்காயம் ஒரு 2 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்களேன். விசில் வந்துருச்சு சாப்பாடு. நம்ம மிளகு சாதம் எப்படி கலர்றதுன்னு பார்க்கலாமா வாங்க. வடை சட்டி வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சோன்னா கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். டக்குன்னு ஒரு சாதம் சமைக்கிறேன்னா நம்ம இப்போ இதை வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். ஏன்னா இது ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். அரை மணி நேரம் கூட தேவைப்படாது. எண்ணெய் காஞ்சிருச்சுப்பா. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. அவசர சமையல் அப்படின்னா நம்ம இதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு சாப்பிட்றக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு பொரிஞ்சோன்னா கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். அது வந்து டேஸ்ட்டு வாசம் அதுக்காக வேண்டி போடுறது வெள்ளை உளுந்து. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம்ப்பா. பொன்னிறமாக வந்துருச்சுங்களா? வெங்காயம் அந்த மிளகாயை அந்த வறுத்து வச்சதுக்குள்ளே போட்டுக்கலாம். அது வந்து நல்லா ப்ரௌனாக ஆகிற வரையில் வறுக்கணும். அப்போ தான் வந்து சாப்பாடு உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
வெங்காயம் வணக்கியாச்சுங்களா? நல்லா மொறு மொறு மொறுன்னு வெங்காயம் வந்துருச்சு பாருங்களேன். சாப்பாடை நம்ம ஆறி வச்சுருக்குறோம். அதனால் அதை ஒரு பக்கம் இருக்கட்டும். சாப்பாடு வந்து அதோட கொஞ்சம் பெப்பர் தூளும் சீரகமும், பெப்பர் அப்படியே இருக்குது. சீரகத்தை வந்து கொஞ்சம் கையில் அப்படியே நசுக்கி வச்சுருக்கேங்க. சாப்பாடு ஆறி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மிளகு வந்து எண்ணெய் வாசத்துலேயே கொஞ்சம் நேரம் பொரியட்டும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். சாப்பாடு நமக்கு தேவையான அளவு, எனக்கு கொஞ்சம் குழம்பு இருக்கிறனால ஒயிட் ரைஸ் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். ஒரு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ சாதம் நம்ம போட்டு கிளறோமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பொன்னிறமாக வறுத்தாச்சு பாருங்கள். அப்போ தான் வெங்காயம் வந்து இந்த பிரியாணிக்காட்ட வறுத்தாத்தான் டேஸ்ட் கொடுக்கும். சாப்பாடு நமக்கு எவ்வளோ சாப்பாடு தேவையான அளவு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சாப்பாடு போட்டு கிளறிக்கலாங்க. அந்த குவான்டிட்டி மட்டும் மாறும். நமக்கு எவ்வளோ அளவு அதிகமாக வேணுமோ அந்த அளவுக்கு நமக்கு சாப்பாடு, அந்த வெங்காயம் மிளகா, அந்த மிளகுத்தூள் எல்லாமே அதிகமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக இறக்கி வைக்கல பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி இல்லை, அதனால் கொத்தமல்லி தழை போடலை. எண்ணெய் இந்த பக்கம் பணியாரக்கல்ல வச்சுருக்குறேங்க, அதுவும் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய், செக்கு கடலெண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம அந்த ஒரு 5 நிமிஷம் கலக்கி வச்சுருந்தோம்ல, அந்த ஃபீட் பண்ணி அந்த முட்டையை, அப்போ தான் அந்த கடலை மாவு எதுக்கு போடுறதுன்னா அந்த சீக்கிரம் வற்றாது. இந்த பணியாரம் வந்து புஸ்ஸுன்னே இருக்கும். கடலை மாவு போடலைன்னா சீக்கிரம் முட்டை பணியாரம் வந்து புஸ்ஸுன்னு கொஞ்சம் வற்றிரும். எடுத்த உடனே கொஞ்சம் புஸ்ஸுன்னு இருக்கும், எடுத்ததுக்கப்புறம் ஆறினோடனே வற்றிரும். கடலை மாவு போட்டால் கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் கொஞ்சம் பெருசாகவும் அப்படியே இருக்கும். அதுக்காக போடுறது. இந்த பணியாரம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக இது சீக்கிரமே வெந்துடும். நம்ம மாவு பணியாரம் மாதிரி இருக்க வேண்டாம். டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் வந்து ஒரு 30 செகண்டில் திருப்பி விட்டுறணும். இல்லைன்னா கருகி போயிடும். அவ்வளோதான், வெந்தால் போதும். அவ்வளோதான், டக்குன்னு திருப்பிடணும். இது வந்து சீக்கிரம் அரிசி பணியாரத்தை விட இந்த முட்டை பணியாரம் சீக்கிரம் திருப்பிடலாம் பாருங்களேன், ஈஸியாக வருது உங்களுக்கு. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. பணியார வேலை முடிஞ்சது. 3 4 முட்டை போட்டால் 14 பணியாரம் வருதுப்பா. 4 முட்டைக்கு 14 பணியாரம் வந்துச்சு. மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. முட்டை பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குல்ல பார்த்தாலே. ரெடி ஆயிடுச்சு. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். அனைவருக்கும் வணக்கம்.